இப்போ வாங்க நம்ம மாடுலர் கிச்சன் பார்த்துடலாம். இப்போ வந்து இங்கே அதே மாதிரி தாங்க கிச்சனில் வந்து கடப்பாக்கல்ல ஆல்ரெடி கொடுத்து சிவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அவுட்டர் ஃப்ரேம் கொடுத்து உடன் தீமில் ஃப்ரேம் கொடுத்து அதே மாதிரி ஒயிட் கலரில் டோர் கொடுத்து டோர் போட்டு கொடுத்துருக்கோம். நார்மல் கிளாஸ் இல்லாமல் அதே மாதிரி பிளாக் கலர் கிளாஸ் கொடுத்து ஸ்ட்ரைட் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். பார்க்கவே லுக்கு நல்லா இருக்குது. ஸ்பைஸ் பாக்ஸுங்க கிட்டத்தட்ட ஒரு மூணுக்கு ரெண்டரை ஹைட்டுக்கு வந்து ஒரு ஸ்பைசஸ் பாக்ஸ் பண்ணிருக்கோம். ஓப்பன் பண்ணோம்னா உள்ள ஒரு ஷெல்ஃப் கொடுத்து நம்ம மசாலா பொருள் அதை ஒன்று வச்சுக்கலாம். இதுக்கு கீழேயும் சின்ன சின்ன பொருட்கள் ஏதோ ஒன்று மசாலா ஸ்பைசஸ் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஓகே, கிச்சனில் வந்து ஒரு பார்ட்டிஷன் டிசைன் ஒன்று பண்ணியிருக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி இதே மாதிரி இந்த பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் பாக்ஸ் கொடுத்துட்டு எயிட் எம்எம் கிளாஸ் கொடுத்து ரிமூவபிள் கிளாஸ் தாங்க. சப்போஸ் இது வந்து ஏதாவதுனா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரிமூவ் பிளாக் ரிமூவபிள் கிளாஸ் கொடுத்துட்டு மேலே ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். அந்த ஒயிட் கலர் டெக்ஸ்டர் வரும்போது hanging lights, black colour hanging lights கொடுத்துருக்கோம். அந்த கலருக்கு கான்ட்ராஸ்டாக நல்லாயிருக்கும். பார்க்கவே வந்து ஒரு ஒரு ராயல் லுக் இருக்கும். கிச்சனுக்குள்ளே என்டர் ஆகும்போது நமக்கு ஒரு நல்ல ஃபீல் வந்து கிடைக்கும். அடுத்தது டைனிங் ஏரியாவில் பார்க்கலாம். மேலே வந்து ஆல்ரெடி லாஃப்ட் இருக்குது. நம்ம வந்து லாஃப்டை கவர் பண்ணி டோர் போட்டு கொடுத்துருக்கோம். டோர் போட்டு இங்கே ஏற்கனவே வந்து கடப்பாக்கல் போட்டதுனால நம்ம வந்து டோர்ஸ் போட்டு கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பார்ட்டிஷனாக வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி மேலே வந்து டபுள் டோர் அண்ட் கீழே வந்து டபுள் டோர். இப்போ இங்கே பூஜா யூனிட் பார்த்தீங்கன்னா எதுவுமே அவங்க உள்ள இது சிவில் ஒர்க்கு கடப்பாக்கள் எதுவுமே வைக்கலைங்க. நம்ம வந்து பிவிசிலேயே வந்து டபுள் டோர் போட்டு கொடுத்து உள்ள ரெண்டு ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு ஒரு டபுள் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். பண்ணிவிட்டு இந்த கிளாஸ் வந்து விநாயகர் டிசைன் வர மாதிரி ஒரு நல்ல ஒரு அழகாக ரெண்டு கிளாஸ் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து நம்ம ஏதாவது வார்ம் ஒயிட் கலரில் வந்து லைட் கொடுக்கும்போது இன்னும் பார்க்க வந்து சூப்பராக இருக்கும். ஓகே, இது கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூமுங்க. இங்கே வந்து மேலே லாஃப்டில் நம்ம டோர்ஸ் கவர் பண்ணி கொடுத்துட்டு சேம் அதே மாதிரி நம்ம ஹெவி பிவிசிலே வந்து கபோர்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்டு இந்த செவன் பை சிக்ஸ் சைஸுங்க. இதில் வந்து double door and single door மொத்தம் மூணு டோர் வர மாதிரி அந்த டோர்ஸ்லேயே வந்து மிரர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு எஸ்எஸ் ரெட்டு கொடுத்துருக்கோங்க. பார்க்க நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ணோம்னா ஸ்டோரேஜ் அதிகமாக வேணுங்கிற மாதிரி கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதனால் உள்ள ஒரு one two three and four shelf கொடுத்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்க, தாராளமாக நம்ம வந்து நல்ல வெயிட் வச்சுக்கணும், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும்.
ஓகே, இப்போது இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பெட்ரூம்ங்க. இவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் மட்டும் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் பெரிய மிரர் கொடுத்து. பார்த்திங்கன்னா நம்ம மிரர்ஸில் டோர்ஸ்லேயே வந்து மிரர்ஸ் கொடுத்து உள்ளே ஓப்பன் பண்ணோன்னா ஒரு ஒன் டூ த்ரீ ஷெல்ஃப்ஸ் வர மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். மேலேயும் அதே மாதிரி ஒரு டோர் கொடுத்துருக்கோம். அங்கே ஏதாவது என்ன ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறாங்க, புக்ஸ் வேணுமா இல்லை அவங்க திங்ஸ் வேணுமா வச்சுக்கலாம். கீழே வந்து அழகாக ஒரு ட்ரா ஒன்று பண்ணியிருக்கோம் பாருங்க. சேம் அதே மாதிரி உடன் தீம்லேயும் ஒயிட் கலர் தீம்லையும் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். அழகாக பெட்டு கொடுத்து பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஆல்ரெடி லாஃப்ட் இருந்தனால லாஃப்ட் கவர் பண்ணிவிட்டு டோர்ஸ் மட்டும் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே ஆல்ரெடி சிவில் ஒர்க் பண்ணி கடப்பாக்கள் கொடுத்து கொடுத்து வச்சுருந்துருக்காங்க. நம்ம இதுக்கு வந்து டோர்ஸ் மட்டும் போட்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உடன் தீமில் ஃப்ரேம் பண்ணி டோர்ஸ் மட்டும் ஒயிட் கலரில் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்கோம். பிளாக் கலர் ஹேண்டில்ஸ் பார்க்கவும் கொஞ்சம் நல்லா ராயல் உட்காரு. ஓகே, த்ரீ. இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கும் இன்டீரியர்ஸ் பண்ணணும்னா ஆரா இன்டீரியர்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.